சிரகிரி வேலவா கலைக்குழுவோட முதல் அரங்கேற்ற குழு.
நாங்கள் எல்லாரும் வெக்கேஷன் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ வந்துட்டு அனுஷி அக்கா வந்துட்டு வள்ளிக்கும்மி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் மகிழ்ச்சியாக இருந்தது.
அதுவும் இல்லாமல் நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் தான் மனதளவுலையும் உடல் அளவுலையும் நல்லா ஃப்ரீயாக ஃபீல் பண்ணோம்.
உங்கள் சொந்தங்கள் வள்ளிக்கும்மி கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சிரகிரி வேலவா கலைக்குழுவை ஜாயின் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். சிரகிரி வேலவா கலைக்குழுவின் ஆசிரியர் அனுஷியா பேசுறேன். நமது சிரகிரி வேலவா கலைக்குழுவின் முதல் அரங்கேற்றம் வரக்கூடிய 18.5.2024 சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு புஞ்சை காளமங்கல கிராமம் கணபதிபாளையம் GRK மகால நடக்க இருக்குதுங்க. மறக்காம எல்லாருமே 6 மணிக்கு நேரமே வந்துருங்க. இதுவரைக்கும் ஆதரவு தந்த என் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் எனக்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.